Hi friends, welcome to my channel Arasuppani I A S Academy, Sholavandan, Madurai. Ratio and proportion டாபிக்ல sixth first term இருக்கக்கூடிய three point two exercise three point two இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். இதுல first sum, fill in the blanks of the given equivalent ratio. அதாவது சமான விகிதங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா three by five equal to nine by இங்க என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. த்ரீயோட எதை மல்டிப்ளை பண்ணா நைன் வரும்? த்ரீ த்ரீ சார் நைன். அதே த்ரீயால தான் கீழே மல்டிப்ளை பண்ணணும். மூணு மூணு ஒன்பது, ஐ மூணு பதினஞ்சு. அப்போ விடுபட்ட எண் பார்த்தீங்கன்னா இங்க பதினஞ்சு. அடுத்து second subdivision four by five equal to dash by ten அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபைவோட டூ மல்டிப்ளை பண்ணாதான் டென் வரும். அதே டூவால மேலே மல்டிப்ளை பண்ணணும். அப்போ ஃபோர் டூ சார் எயிட். இப்போ எங்க ஆன்சர் வந்து எயிட். அடுத்து சப்டிவிஷன் த்ரீல six by dash equal to one by two அப்படின்னு இருக்கு. அதாவது ஒன்னோட எதை மல்டிப்ளை பண்ணா சிக்ஸ் வரும்னா சிக்ஸ். அப்போ அதே சிக்ஸால கீழே மல்டிப்ளை பண்ணா two six are twelve. So இந்த இடத்துல வந்து நம்ம டுவெல் வந்து எழுதிக்கலாம். அடுத்து second sum, complete the table அப்படின்னு கொடுத்து அடி அங்குலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, அடுத்து என்ன வரும்னு கேட்குறாங்க. இங்கே அங்குலத்துல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபத்தி நாலு கொஷின் மார்க் எழுபத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்க ஒன்று இங்க பன்னெண்டு இருக்கு. அது எப்படி ரிலேட் பண்ணலாம் அப்படின்னா ஒன்னோட பன்னெண்டு பெருக்கும் போது தான் பன்னெண்டு வந்திருக்கும். அடுத்து அதே பன்னெண்டால இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இருபத்தி நாலு வந்திருக்கா. அப்ப அதே மாதிரி மூணோட பன்னெண்டு பெருக்கும் போது இங்க என்ன வரும் அப்படின்னா மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அப்ப இங்க எழுபத்தி ரெண்டு வந்து அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்ப பன்னெண்டோட எதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு வரும். ஸோ தெரியல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ பன்னெண்டாம் வாய்ப்பால எழுபத்தி ரெண்டை வந்து டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஐ பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு. அப்ப இந்த இடத்துல வந்து ஆறு அப்படின்னு வரும். அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் நாட்கள் வாரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாட்களை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்னு இப்போ கொஸ்டின் மார்க் அறுபத்தி மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாரங்கள்ல நாலு மூணு ரெண்டு கொஸ்டின் மார்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே இருக்கதான் பாத்தீங்கன்னா கம்மியான நம்பரா இருக்கு இல்லையா? அப்ப நாலோட எதை பெருக்குனா இருபத்தி எட்டு வரும். நாலு ஏழு இருபத்தி எட்டு. அதே மாதிரி மூணோட ஏழை பெருக்கணும் அப்படின்னா இருபத்தி ஒண்ணு. அப்ப ரெண்டோட ஏழை பெருக்கணும் அப்படின்னா இங்க பதினாலு அப்படின்னு வருமா? இங்க மேல அறுபத்தி மூணு இருக்கு, கீழே கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. அப்ப எல்லாமே நம்ம ஏழால பண்றதுனால அறுபத்தி மூணு ஏழால வகுப்போம். ஓர் ஏழு ஏழு, ஒன்பது மூணு அறுபத்தி ஏழு. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒன்பது அப்படின்னு வரும். தேர்ட் சம், சரியா தவறா என கூறுக. இல்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாத்தீங்கன்னா அஞ்சு பை ஏழு என்பது இருபத்தி ஒண்ணு பை பதினஞ்சுக்கு சமான விகிதம் ஆகும்.
சரியா தவறா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இப்போ அஞ்சு பை ஏழு அப்படி வச்சுக்கலாம், இருபத்தி ஒன்று பை பதினஞ்சு. இப்போ இது ரெண்டுத்தையுமே ஒரே வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணலாம். ஸோ மூணாவது வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணும்போது ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ஐ மூணு பதினஞ்சு. இங்க அஞ்சு பை ஏழுன்னு இருக்கு, இங்க ஏழு பை அஞ்சுன்னு இருக்கு. அப்போ வந்து சமான விகிதம் கிடையாது. அப்ப இது வந்து தவறு. அடுத்து நாற்பதை மூணு விகிதம் ரெண்டு என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் மிகப்பெரிய பகுதி இருபத்தி நாலு ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு எண்ணை இந்த மாதிரி விகிதம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்ப என்ன பண்ணணும்னா இது ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த நாற்பது அப்படியே வச்சுக்கலாம். நாற்பது இன்ட்டு இந்த அஞ்சு தான் பார்த்தீங்கன்னா இதை கூட்டினா கிடைக்குது அஞ்சு. ஃபர்ஸ்ட் விகிதம் வந்து மூணு ஈக்குவல் டு அதே மாதிரி நாற்பது இன்ட்டு கீழே அஞ்சு, அடுத்த விகிதம் வந்து ரெண்டு. ஓரஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, அப்ப எட்டு மூணு இருபத்தி நாலு. இதுக்கு ஓரஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ மிகப்பெரிய பகுதி எது அப்படின்னா இருபத்தி நாலு. ஸோ இங்கே ஆன்சர் வந்து இருபத்தி நாலு தான் இருக்கு. அப்ப இதுக்கு வந்து சரி. அடுத்து fourth sum, give two equivalent ratios for each of the following. அதாவது கீழ்காணும் விகிதங்களுக்கு இரண்டு சமான விகிதங்களை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாத்தீங்கன்னா மூணு பை ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சமான விகிதம் அப்படின்னா பகுதியும் தொகுதியும் ஒரே எண்ணால் பெருக்க கிடைப்பது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நம்பருக்கான வாய்ப்பாடு மேலையும் இந்த நம்பருக்கான வாய்ப்பாடு கீழேயும் வந்து எழுதிக்கலாம். ரெண்டு சமான விகிதங்கள் கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் ஓர் மூணு மூணு, அடுத்து ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. கீழே ரெண்டு இருக்கனால ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு. இதான் பாத்தீங்கன்னா ரெண்டு சமான விகிதம். அடுத்து சப்டிவிஷன் ரெண்டுல ஒன்னு பை ஆறு. ஸோ இதுக்கு வந்து ஒன்னு அப்படின்னா ரெண்டு மூணு, ஓராறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு. சப்டிவிஷன் த்ரீல அஞ்சு பை நாலு, ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு, ஒரு நாலு நாலு, ரெண்டு நாலு எட்டு, மூணு நாலு பன்னெண்டு. அஞ்சாவது சம், கீழ்காணும் விகிதங்களில் எது பெரிய விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் ஒன், நாலு பை அஞ்சு அல்லது எட்டு பை பதினஞ்சு. பகுதிகள் வந்து சேமா இல்லை. அப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா எல்சிஎம் வந்து எடுத்துக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, ஓர் மூணு மூணு, அப்ப ஐ மூணு பதினஞ்சு. ஸோ எல்சிஎம் வந்து பதினஞ்சு, இங்கேயும் பதினஞ்சு, இங்கேயும் பதினஞ்சுன்னு வரப்போகுது. அஞ்சோட எதை பெருக்குனா பதினஞ்சு வரும்னா ஐ மூணு பதினஞ்சு, அதே தான் மேலையும் பெருக்கணும். அப்ப நாலு மூணு பன்னெண்டு. இங்க பதினஞ்சு வரணும் அப்படின்னா ஒன்னோட பெருக்குனா போதும். அப்ப எட்டு ஒன்று எட்டு, ரெண்டுல எது பெருசு அப்படின்னா இதுதான் பெருசு. அப்ப நாலு பை அஞ்சு தான் பாத்தீங்கன்னா பெருசு. சப்டிவிஷன் டூ, மூணு பை நாலு அல்லது ஏழு பை எட்டு, எது பெரிய விகிதம்? அதே மாதிரி எல்சிஎம் எடுத்துக்கலாம். ஏன்னா பகுதிகள் வந்து சேமா இல்லை. ரெண்டாவது போல போடும்போது ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மறுபடியும் ரெண்டுல போடும்போது ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. ஸோ எல்சிஎம் வந்து எட்டு.
எட்டு, இங்கேயும் எட்டு. நாலோட எதை பெருக்குனா எட்டு வரும் அப்படின்னா நாலு ரெண்டு எட்டு, அதே ரெண்டால தான் மேலேயும் பெருக்கணும். அப்போ மூணு ரெண்டு ஆறு. இங்க எட்டோட ஒன்னை பெருக்கினாலே எட்டு கிடைச்சிடும், மேலேயும் ஒன்னால பெருக்கலாம். அப்ப இதுதான் பெருசு. ஸோ கொஸ்டின்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏழு பை எட்டு தான் வந்து பெருசு. அடுத்து சப்டிவிஷன் த்ரீ, ஒன்னு பை ரெண்டு அல்லது ரெண்டு பை ஒன்று எது பெருசு? ஸோ எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு அப்படின்னு வரும். அப்போ ரெண்டுத்துக்குமே கீழே வந்து பகுதி பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு வரும். ரெண்டோட ஒன்னை பெருக்கினாலே வந்து ரெண்டுன்னு கிடைச்சிரும். அப்போ மேலேயே ஒன்னால பெருக்கும் போது ஃபோர் ஒன் ஒன்று. ஸோ கீழே ரெண்டு வரணும் அப்படின்னா ரெண்டால பெருக்குனா போதும், மேலேயே ரெண்டால பெருக்கணும், ரெண்டு ரெண்டு நாலு. அப்ப இதுதான் பெருசு. ஸோ கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பை ஒன்று தான் வந்து பெருசு. ஆறாவது சம், கீழ்காணும் எண்களை தேவையான விகிதத்தில் பிரிக்கவும். இதுல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாத்தீங்கன்னா மூணு விகிதம் ரெண்டு விகிதத்தில் இருபதை பிரிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துட்டு விகிதம் கொடுத்து அதை பிரிக்க சொல்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்த விகிதத்தை வந்து ஆட் பண்ணிக்கணும். மூணு பிளஸ் ரெண்டு வந்து அஞ்சு. ஸோ இருபது இன்ட்டு டோட்டல் அஞ்சை இங்க போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் விகிதம் வந்து மூணு. அடுத்து இருபது இன்ட்டு டோட்டல் அஞ்சு கீழே போட்டுக்கலாம். அடுத்த விகிதம் வந்து ரெண்டு. ஓரஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு இருபது. இப்போ நாலு மூணு பன்னெண்டு. ஓரஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு இருபது, நாலு ரெண்டு எட்டு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கம்மா எட்டு. அடுத்து சப்டிவிஷன் டூ, நாலு விகிதம் ஐந்து என்ற விகிதத்தில் இருபத்தி ஏழை பிரிக்கவும். நாலு விகிதம் அஞ்சு இருபத்தி ஏழு. அப்ப நாலு பிளஸ் அஞ்சு ஈக்குவல் டு ஒன்பது. இப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு டோட்டல் கீழே போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் விகிதம் நாலு, இருபத்தி ஏழு இன்ட்டு டோட்டல் ஒன்பது கீழே, மேலே வந்து அஞ்சு. ஓர் ஒம்பது ஒம்பது, மூணு ஒம்பது இருபத்தி ஏழு. இப்போ மூணு நாலு பன்னெண்டு, ஓர் ஒம்பது ஒம்பது, மூணு ஒம்பது இருபத்தி ஏழு, மூவஞ்சு பதினஞ்சு. ஃபர்ஸ்ட் இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கம்மா பதினஞ்சு. அடுத்து சப்டிவிஷன் த்ரீ, ஆறு விகிதம் பதினாலு விகிதத்தில் நாற்பதை பிரிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆறு பிளஸ் பதினாலு ஈக்குவல் டு இருபது. ஸோ நாற்பது இன்ட்டு டோட்டல் இருபது கீழே போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் விகிதம் வந்து ஆறு, நாற்பது இன்ட்டு டோட்டல் இருபது, செகண்ட் விகிதம் வந்து பதினாலு. ஜீரோக்கு ஜீரோ, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்ப ரெண்டாறு பன்னெண்டு. ஜீரோக்கு ஜீரோ, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, பதினாலு இன்ட்டு ரெண்டு இருபத்தி எட்டு. இப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கம்மா இருபத்தி எட்டு. ஏழாவது சம், ஒரு குடும்பத்தில் மாத செலவுகளில் மளிகைக்கும் காய்கறிகளுக்கும் ஆகும் செலவுகளின் விகிதம் மூணு விகிதம் ரெண்டு. இவை இரண்டிற்கும் ஒரு மாதத்திற்கு ரூபாய் நாலாயிரம் ஒதுக்கப்பட்டால் மளிகை காய்கறி ஆகியவற்றிற்கு ஆகும் செலவுகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மளிகை அடுத்து காய்கறி. ஸோ விகிதம் பார்த்தீங்கன்னா மூணு விகிதம் ரெண்டு. ஒரு மாதத்திற்கு நாலாயிரம் ரூபாய் வந்து ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு எண் கொடுத்து விகிதம் கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டுத்தையும் பிளஸ் பண்ணுவோமா? அஞ்சு. அப்ப நாலாயிரம் இன்ட்டு டோட்டல் அஞ்சு, மளிகை வந்து மூணு. அடுத்து நாலாயிரம் இன்ட்டு டோட்டல் அஞ்சு, காய்கறி வந்து ரெண்டு. ஓரஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, பேலன்ஸ் ரெண்டு ஜீரோ இருக்கும். எட்டோட மூணு பெருக்கணும் அப்படின்னா எட்டு மூணு இருபத்தி நாலு, லாஸ்ட் ரெண்டு ஜீரோ வந்து சேர்த்துக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, லாஸ்ட்ல ரெண்டு ஜீரோ, எட்டு ரெண்டு பதினாறு, லாஸ்ட் ரெண்டு ஜீரோ வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து மளிகை, இது வந்து காய்கறி. ஸோ மளிகைக்கு இரண்டாயிரத்தி நானூறு ரூபா, காய்கறிக்கு ஆயிரத்தி அறநூறு ரூபா. எட்டாவது சம், ஒன்னு விகிதம் ரெண்டு என்ற விகிதத்தில் அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டு துண்டு இரண்டாக பிரிக்கப்பட்டால் கோட்டு துண்டுகளின் நீளங்களை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்னு விகிதம் ரெண்டு அறுபத்தி மூணு. இப்போ ஒன்னு பிளஸ் ரெண்டு பாத்தீங்கன்னா மூணு, அறுபத்தி மூணு இன்ட்டு டோட்டல் மூணு இங்க மேல போட்டுக்கலாம், பேலன்ஸ் ஒன்று. அறுபத்தி மூணு இன்ட்டு மூணு, இன்னொரு விகிதம் வந்து ரெண்டு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு. அப்போ இருபத்தி ஒன்று இன்ட்டு ஒன்று இருபத்தி ஒன்று அப்படின்னு வரும். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு. இருபத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்துக்கு இருபத்தி ஒன்று கமா நாற்பத்தி ரெண்டு. இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா a line segment sixty three centimetre long is to be divided into two equal parts in the ratio of three is to four அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ தமிழ் மீடியத்துக்கு ஒன்று விகிதம் ரெண்டு இருக்கு, இங்க வந்து மூணு விகிதம் நாலு அப்படின்னு இருக்கு. ஸோ இதுக்கும் வந்து நம்ம சம் போடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மூணு விகிதம் நாலு அறுபத்தி மூணு. அப்போ மூணு பிளஸ் நாலு ஏழுன்னு கிடைக்கும். அப்போ அறுபத்தி மூணு இன்ட்டு டோட்டல் ஏழு எங்க போட்டுப்போம். ஃபர்ஸ்ட் விகிதம் மூணு, அறுபத்தி மூணு இன்ட்டு டோட்டல் வந்து ஏழு, இன்னொரு விகிதம் வந்து நாலு. ஓரேழு ஏழு, ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு மூணு. இப்போ ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, ஓரேழு ஏழு ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, ஒன்பது நாலு முப்பத்தி ஆறு. அப்போ இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கமா முப்பத்தி ஆறு, இருபத்தி ஏழு கமா முப்பத்தி ஆறு. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், ரெண்டு விகிதம் மூணு மற்றும் நாலு விகிதம் டேஷ் ஆகியவை சமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பு எது அப்படின்னு கேக்குறாங்க. இதை ரெண்டு பை மூணு ஈக்குவல் டு நாலு பை டேஷ் அப்படின்னு போட்டுக்கலாம். சரி, ரெண்டோட எதை பெருக்கணும்னா நாலு கிடைக்கும், ரெண்டு தானே. அதே ரெண்டால கீழே வந்து பெருக்கணும். அப்ப ரெண்டு மூணு ஆறு, ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ.
அடுத்து நாலு விகிதம் ஏழின் சமான விகிதமானது. ஸோ சமான விகிதம் அப்படிங்கிறது கீழே கூடிய நாலு ஆப்ஷன்ல எதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நாலு விகிதம் ஏழு கிடைக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணணும். இருக்கிறதுலே ஹையஸ்ட் நம்பர் வந்து இந்த பன்னெண்டு விகிதம் இருபத்தி ஒண்ணு தானே, இதை செக் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் ஒரே போல கேன்சல் பண்ணும்போது நாலு மூணு பன்னெண்டு, ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா நாலு விகிதம் ஏழு. அப்ப ஆப்ஷன் டி. அடுத்து பதினாறு பை இருபத்தி நாலுக்கு எது சமான விகிதம் அல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது இந்த பதினாறு பை இருபத்தி நாலு ஒரே வாய்ப்பால கேன்சல் பண்ணும்போது, எட்டாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணும்போது ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, மூவெட்டு இருபத்தி நாலு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய நாலு ஆப்ஷன்ல எதை கேன்சல் பண்ணாலும் ரெண்டு பை மூணு வரணும். எது வரலையோ அதான் பாத்தீங்கன்னா சமான விகிதம் அல்ல அப்படின்னு பேரு. இப்ப இந்த ஆறு பை ஒன்பதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஓர் மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. இதுக்கு ஆன்சர் வந்து ரெண்டு பை மூணு அப்படின்னு கிடைச்சிருச்சு. அடுத்து பன்னெண்டு பை பதினெட்டு கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாவது வாய்ப்புல கேன்சல் பண்ணும்போது ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. ஸோ மறுபடியும் இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பை மூணு அப்படின்னு கிடைச்சிருச்சு. ஸோ பத்து பை பதினஞ்சை கேன்சல் பண்ணோம்னா ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூணு அஞ்சு பதினஞ்சு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பை மூணு கிடைச்சிருச்சு. இருபது பை இருபத்தி எட்டையும் செக் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டாவது வாய்ப்பால பைத்து ரெண்டு இருபது, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. ஸோ மறுபடியும் இதை கேன்சல் பண்ணும்போது ஐ ரெண்டு பத்து, ஏழு ரெண்டு பதினாலு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அஞ்சு பை ஏழு அப்படின்னு கிடைக்குது. அப்போ ரெண்டு பை மூணு வரல. அப்ப இதான் பார்த்தீங்கன்னா சமான விகிதம் அல்ல. இருபது பை இருபத்தி எட்டு ஆப்ஷன் டி. அடுத்து ரூபாய் ஆயிரத்தி அறநூறை ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு மூணு விகிதம் ஐந்து என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. எப்பயும் போடக்கூடிய சம் தான். ஆயிரத்தி அறநூறு விகிதம் பாத்தீங்கன்னா மூணு விகிதம் அஞ்சு. அப்ப மூணு பிளஸ் அஞ்சு ஈக்குவல் டு எட்டு. அப்ப ஆயிரத்தி அறநூறு இன்ட்டு டோட்டல் எட்டு கீழே போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் விகிதம் வந்து மூணு, இது வந்து ஏ கானது. அடுத்து வந்து பிக்கு அதே மாதிரி ஆயிரத்தி அறநூறு இன்ட்டு டோட்டல் வந்து எட்டு, அடுத்த விகிதம் வந்து அஞ்சு. ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, பேலன்ஸ் ரெண்டு ஜீரோ அப்படியே போட்டுக்கலாம். ரெண்டு மூணு ஆறு, கடைசியாக போட்டு ரெண்டு ஜீரோ வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு, பேலன்ஸ் ரெண்டு ஜீரோ வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு அஞ்சு பத்து, ரெண்டு ஜீரோ வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். அப்போ பிக்கு கிடைக்கக்கூடிய தொகை எவ்வளவு அப்படின்னா ரூபாய் ஆயிரம்.